சீர்காழியில் காவல் நிலையம் அருகே மூன்று கடைகளின் கதவை உடைத்து திருட்டு முயற்சி நடைபெற்றுள்ளது. பெரிய அளவில் பணம் சிக்காததால் மூன்று கடைகளில் உடைத்த பூட்டை எடுத்துச் சென்ற மர்ம நபரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி கச்சேரி சாலையில் அடுக்குமாடி ஒன்றில் பாலகிருஷ்ணன் என்பவருக்கு சொந்தமான அச்சகமும் அதன் அருகே வீரமணி என்பவர் நடத்தி வரும் கொரியர் நிறுவனமும் அதற்கு அருகாமையில் கார்த்தி என்பவர் நடத்தி வரும் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பொருத்தும் கடை ஆகியவை இயங்கி வருகிறது. வழக்கம் போல் கடைகளை கடையின் உரிமையாளர்கள் பூட்டிச் சென்றனர். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் தாமதமாக கடைக்கு வந்துள்ளனர். அச்சகத்தின் உரிமையாளர் பாலு தனது கடையை திறக்க முயன்றபோது கடையின் பூட்டு உடைக்கப்பட்டு கதவு திறந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து உள்ளே சென்று பார்த்தபோது கடையில் இருந்த பொருட்கள் சிதறி கிடந்தன. கடையில் அவர் பணம் ஏதும் வைக்காததால் கடையில் பெரிய அளவு இரும்பு மெஷின்கள் மட்டும் இருந்ததாலும் அங்கு புகுந்த மர்ம நபர் எதுவும் சிக்காததால் அருகில் உள்ள கொரியர் கடைக்கு சென்றுள்ளனர். கதவை உடைத்து உள்ளே சென்ற மர்ம நபர் அங்கிருந்த கல்லாவிலிருந்து 200 ரூபாய் எடுத்துச் சென்றுள்ளனர். அதன் அருகில் உள்ள சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பொருத்தும் கடை பூட்டை உடைத்து உள்ளே சென்ற நபர்கள் அங்கு பெரிய அளவில் பணம் இல்லாததால் ஏமாற்றம் அடைந்து மூன்று கடைகளிலும் உடைத்த மூன்று பூட்டுகளை மட்டும் அங்கு விட்டு செல்லாமல் அதனை திருடிச் சென்றனர். இந்த சம்பவம் குறித்து சீர்காழி காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் சீர்காழி போலீசார் நேரில் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். திருட்டு நடைபெற்ற கடைகளிலிருந்து மீட்டர் தொலைவில் காவல் நிலையம் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.